கதையின் தலைப்பு தாரா புறாவும் வண்ணத்துப் பூச்சியின் சிறகுகளும். Tara the Pigeon and the Butterfly's Wings. அழகான நீல வானில் இளவயது புறா தாரா பறந்து கொண்டிருந்தாள். அவள் மற்ற பறவைகளைப் போல ஒரே ஒரு வண்ணத்தில் இருப்பதை குறித்து சலிப்புடன் இருந்தாள். அடடா, நான் மட்டும் ஏன் ஒரே ஒரு வண்ணத்தில் இருக்கிறேன்? எனக்கு வண்ணத்துப் பூச்சியைப் போல் பல வண்ண சிறகுகள் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று ஏங்கினாள். இந்த வண்ணக் கனவு அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது.
தன் ஏக்கத்தை போக்க தாரா தன் வயதான நண்பரான சிட்டுக்குருவி ராஜாவிடம் சென்றாள். தன் ஆசையை அவரிடம் சொன்னாள். அதை கேட்ட ராஜா மெதுவாக சிரித்தார். தாரா, வண்ணங்கள் உன்னுள் தான் இருக்கின்றன, நீ அவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். குழப்பமடைந்த தாராவுக்கு இது புரியவில்லை. சிட்டுக்குருவி ராஜா தாராவுக்கு காட்டு பூந்தோட்டத்தில் உள்ள ஒரு மாயாவி வண்ணத்துப் பூச்சியை பற்றி கூறினார். தாரா ஆர்வத்துடன் அங்கே பறந்து சென்றாள். பிரகாசமான வண்ணங்களுடன் இருந்த அந்த மாயாவி வண்ணத்துப் பூச்சி பாரியிடம் தன் ஆசையைச் சொன்னாள். பாரி, என் வண்ணச் சிறகுகள் சாதாரணமாக கிடைக்கவில்லை. ஒவ்வொரு வண்ணமும் நீ செய்யும் ஒரு நல்ல செயலையே குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செயலை செய்யும்போது உன் சிறகுகளில் ஒரு புதிய வண்ணம் தோன்றும் என்று விளக்கமளித்தது. பாரி சொன்னதை கேட்டு உற்சாகமடைந்த தாரா அன்றிலிருந்தே நல்ல செயல்களை செய்யத் தொடங்கினாள். மறுநாள் ஒரு சிறிய குயில் குஞ்சுக்கு கூடு கட்ட உதவியாள். உடனே அவள் சிறகில் ஒரு மெல்லிய நீல நிறம் தோன்றியது. அடுத்த நாள் பசியுடன் இருந்த எறும்புகளுக்கு தானியங்களை எடுத்துச் சென்றாள். அப்போது ஒரு அழகான மஞ்சள் வண்ணம் தோன்றியது. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செயல் செய்ய தாராவின் சிறகுகளில் ஒவ்வொரு வண்ணமாக படரத் தொடங்கியது. சில நாட்களுக்குப் பிறகு தாராவின் சிறகுகள் வண்ணத்துப் பூச்சியைப் போலவே பல நிறங்களில் ஜொலித்தன. அவள் தன் நண்பர்கள் முன்பு பெருமையுடன் பறந்தாள். அப்போது சிட்டுக்குருவி ராஜா, இப்போது புரிந்ததா தாரா? உண்மையான அழகு வெளிப்புறத்தில் இல்லை, அது நீ செய்யும் நல்ல செயல்களில்தான் இருக்கிறது என்று புன்னகையுடன் சொன்னார். தாரா தன் வண்ணமயமான சிறகுகளுடன் வானத்தில் பறந்து மகிழ்ச்சியுடன் கீச்சிட்டாள்.
கதையின் நீதி moral of the story உண்மையான மகிழ்ச்சியும் அழகும் நாம் செய்யும் நல்ல செயல்களிலேயே அடங்கியுள்ளன. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கிட்ஸ் கார்ட்டூன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். Thanks for வாட்சிங்.